திமுகவுல கடினமா உழைத்து பல முறை சிறைக்கு போய் வந்தவர்கள் யாராவது இருந்தால் அவர்கள் திமுக கட்சி தலைவராக சொல்லு சொல்லவே மாட்டாங்க. குடும்பம் தான் கட்சி, கட்சி தான் குடும்பம். மூணு நாளைக்கு முந்தி பாத்தீங்களா, நான் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுறேன், ஸ்டாலின் சொல்றாரு, ஆமா என் குடும்பம் தான் கட்சி அப்படின்னு ஓப்பனா பேசுறாரு. கொஞ்சம் கூட வெக்கமானமலா பேசுறாரு. என்னையா இது ஜனநாயக நாடு. ஆனா உங்க கட்சியில அப்படித்தான் இருக்கும். எல்லாம் அடிமை சாஸ்திரம் எழுதி கொடுத்துட்டாங்க. ஏன்னா அந்த மந்திரியே சொல்றாரு, inbanidhi வந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்று. அப்புறம் கொள்ளையடிக்கிற மந்திரி அப்படித்தானே பேசி ஆகணும், இல்லைன்னா எடுத்து போடுவாங்க, அமைச்சர்கள் இருந்து விடுவிச்சாரு. ஆக திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் Corporate Company, அது கட்சி அல்ல, கம்பெனி ஆக்கிட்டாங்க. அந்த கம்பெனியில இன்னைக்கு கோடி கோடியா ஆயிரக்கணக்கான கோடி குமிஞ்சுக்கிட்டு இருக்குது.